வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் பனை பனைமரம், அதன் பயன்கள், பனைமரத்தின் பொருள்கள், பனையின் விளையும் பொருட்களை கொண்டு என்னென்னலாம் நம்ம உடம்புக்கு, நம்ம சோஷியல் ஸ்டேட்டஸ், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை எப்படியெல்லாம் உயர்த்தி கொள்ளலாம்னு நிறைய பதிவு உண்டு. ஈவன் கருப்பட்டி பற்றி கூட பாடல்களும் உண்டு, பதிவும் உண்டு. இப்போ மீண்டும் கருப்பட்டியை பற்றி ஒரு சின்ன பதிவு படித்தேன். நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்கிறதில்ல நான் தயங்குவது இல்லை. அதனால் மறுபடியும் கருப்பட்டியின் பயன்கள். கருப்பட்டி ரத்தத்தை சுத்திகரித்து உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும், மேனி பளபளப்பு பெறும். கருப்பட்டியின் சுண்ணாம்பு கலந்து சாப்பிட்டால் உடல் சுத்தம் அடையும். சீரகத்தை வறுத்து சுக்கு கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். ஓமத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் வாய்வு தொல்லை நீங்கும். குப்பைமேனி கீரையுடன் கருப்பட்டியை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வறட்டு இருமல், நாள்பட்ட சளி தொல்லை தீங்கும். கரும்பு சர்க்கரைக்கு பதில் கருப்பட்டியை பயன்படுத்தினால் பற்களும் எலும்புகளும் உறுதியாகும். பருவமடைந்த பெண்களுக்கு கருப்பட்டியும் உளுத்தும் சேர்ந்து உளுத்தங்களி செய்து கொடுத்தால் இடுப்பு எலும்பு வலுப்பெறும், கருப்பையும் ஆரோக்கியமாக வளர்ச்சியடையும். நீரிழிவு நோயாளிகள் கைக்குத்தல் அரிசி சாதத்துடன் கருப்பட்டியை கலந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருப்பதுடன் அடிக்கடி சிறுநீர் போவது குறையும். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நமது உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து அதிலிருந்து கிடைக்கும். சுக்கு கருப்பட்டி பெண்களின் கர்ப்பப்பைக்கு மிகவும் ஏற்றது. சுக்கு மிளகு கலந்து கருப்பட்டியை குழந்தை பெற்ற பெண்கள் சாப்பிட்டால் பால் நன்றாக சுரக்கும். அந்த தாய்ப்பாலை குடிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெறும். காப்பியில் சர்க்கரைக்கு பதில் கருப்பட்டியை சேர்த்து குடித்தால் நமது உடலுக்கு சுண்ணாம்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி சேர்ந்தே கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும். இதை சர்க்கரை நோயாளிகளும் உபயோகப்படுத்தலாம் என்பது கூடுதலாக சொல்லப்படும் தகவல். அதனால் கருப்பட்டியை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். வாழ்க வளமுடன். சுத்தமான கருப்பட்டியை பார்த்து வாங்குவது உங்களது திறமையை பொறுத்தது. வாழ்க வளமுடன். நம்பிக்கையானவர்களிடம் கருப்பட்டியை வாங்குங்கள்.